இன்றைக்கான மார்க்கெட் ஒரு சின்ன ஒரு அப்டர்னில் மேலே வந்து வந்திருக்காங்க. அதை யூஸ் பண்ணி லாபம் வந்து பண்ண முடிஞ்சுங்க. நேற்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பதை மேலே வந்து breakout வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம் இந்த மாதிரி எதிர்பார்த்தோம் இல்லையா? முக்கியமான ப்ரீவியஸ் கை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ இதெல்லாம் வந்து பார்த்தோம். மேலே வந்து breakout வந்து பண்ணாங்க. breakout பண்ணிவிட்டு ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட் வந்து மேலே வந்து போயிருக்காங்க. நீங்கள் என்ட்ரி கொடுத்து ஒரு இரநூறு பாயிண்ட் டார்கெட் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்குங்க. நேற்று எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பதை இப்படி வரைஞ்சே வந்து காமிச்சிருந்தேன் ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில். அதேமாதிரி நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டிலையும் breakout வந்து பண்ணுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அப்டர்னில் மேலே வந்து போகல, எல்லாமே சின்ன சின்ன கேண்டில் தான் மேலே வந்து போச்சுங்க. நிஃப்டியில் ஒரு ஐம்பது பாயிண்ட்டு. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா breakout பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி இதை யூஸ் பண்ணி லாபம் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லாபம் பண்ணேன் நஷ்டம் பண்ணேன் அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இதை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் இன்னைக்கு ஒரு நாளில் ஒரே ஸ்டாக்கில் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். என்கிட்ட கேட்டாங்க, ப்ரோ நீங்கள் ப்ராஃபிட்டை வந்து காமிச்சதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு. நான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் வந்து காமிக்கிறது கிடையாதுங்க. இன்றைக்கி ஒரு வீடியோவில் மட்டும் வேணால் நான் காமிக்கிறேன், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் காமிக்கிறேங்க. நான் ஆப்ஷன் ட்ரேடிங்கும் பண்ணுறேன், ஸ்டாக்லேயும் trade வந்து பண்ணுறேன். ரெண்டுலேயும் பாதி பாதி அமௌண்ட் வந்து போட்டுட்டு trade வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஸ்டாக்கில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நேற்று டேட்டு வந்து பதினெட்டு இல்லையா? ஸோ பதினெட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து காமிச்சிருங்க. இருபத்தி ஐந்தாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபா வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கேன். டேக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து போயிருக்குது. நான் இன்னும் டேக்ஸ் வந்து கட்டணும். நான் வந்து ஐடி ஃபைல் பண்ணுவேன் இல்லையா, அப்போ வந்து இந்த ப்ராஃபிட்டுக்கு வந்து நான் டேக்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது போன மந்த்து கட்டினேன், அதுக்கு முன்னாடியே வந்து கட்டினேன். இந்த மாதிரி நம்ம பண்ணுற ப்ராஃபிட்டுக்கும் டேக்ஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இங்கேயும் டேக்ஸ் வந்து பிடிப்பாங்க. அந்த இடத்துல ஐடி ஃபைல் பண்ணும்போதும் நம்ம வந்து டேக்ஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மந்த்தில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நேற்று வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் வந்து காமிக்கும். ஹுண்டாய் ஹுண்டாயில் தான் நான் வந்து என்ட்ரி வந்து கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா வந்து போட்டேங்க. பதிமூணு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பன்னிரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கு. சரி, ஓகே. இந்த மந்த்தில் இது ஒன்றில் தான் ப்ராஃபிட் வந்து பண்ணேன் அப்படின்னா அப்படி கிடையாது. நான் அப்பப்போ வந்து ஸ்டாக்கில் வந்து எக்ஸிட் ஆகிட்டே இருப்பேன். நல்ல ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு அப்படின்னா. ஸோ ஃபுல் மந்த்து நம்ம எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அஞ்சுலையும் பதினெட்டுலேயும் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருப்பேன். முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருப்பேன். அதுலேயும் டேக்ஸ் அண்ட் சார்ஜஸ் வந்து போயிருக்கு, ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் வந்து போயிருக்கு. ஸோ இந்த ஒன்றில் மட்டும் நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு ஓகே டேட்டு வந்து நான் கரெக்டாக மறந்துட்டேங்க. ஒரே நிமிஷம் இருங்க, எந்த டேட்டில் வந்து எக்ஸிட் நான் பார்த்துக்கிறேன்.
கரெக்டாக டேட்டு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அஞ்சுலையும் பதினெட்டுலையும், சரிங்களா? இப்போ நம்ம அஞ்சு எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா அஞ்சில் மட்டும் எடுத்து பார்க்குறேன். ஓகே, எவ்வளோ ப்ராஃபிட் வந்து பண்ணேன் அப்படின்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வந்து அன்னைக்கு வந்து நான் ப்ராஃபிட் வந்து பண்ணேன். அதுவுமே ஒரு ஸ்டாக்கில் வந்து பண்ணியிருப்பேன். நான் அந்த டேட்லேயே வந்து சொல்லியிருப்பேங்க, இந்த டேட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு வீடியோ வந்து போட்டிருப்பேன் இல்லையா யூடியூப்பில், அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் நான் எப்படி ப்ராஃபிட் வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு குவான்டிட்டி மட்டும் வாங்கி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணேன். எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு குவான்டிட்டி, அதாவதுங்க ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா, சரிங்களா? ரெண்டு குவான்டிட்டி வந்து நான் வாங்குறேன் அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா தேவைப்பட போகுது, இவ்வளோ தான். ஸோ பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கு. இருபது சதவீதம் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்களும் ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பங்குச்சந்தையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்க, சரிங்களா? இப்போ நாளைக்கான மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்னு பற்றிலாம் பார்த்துடலாம். நிஃப்டியில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு கேப் வந்து வச்சுருக்காங்க தான், ஒரு பெரிய கேப் அப் தான். ஆனால் அடுத்த நாள் இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுங்கிற எந்த அவசியம் கிடையாது. கேப்பை வந்து ஃபில் பண்ணும் தான் மார்க்கெட். ஆனால் அடுத்த நாளே ஃபில் பண்ணாமலேயும் போகலாம், கொஞ்சமாக மேலே போயிட்டு அப்படி கீழே வர மாதிரியும் வரலாம். ஸோ நம்ம ரெண்டு பக்கமும் வரைஞ்சிக்கலாம். பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி வந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி தான் மார்க்கெட் வந்து மேலே வந்து போயிருக்காங்க. இப்போ நாளைக்கு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஈஸியான ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குதுங்க, இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு. இது நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை நிஃப்டிக்கு ஒன் ஹவரில். அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இன்றைக்கி வச்சாங்க இல்லையா, அதுதாங்க. நாளைக்கு மார்க்கெட் இங்கேயே ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அந்த கேப்பை கூட ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்குறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. என்னோட பேரில் யாராச்சும் பண்ணுறாங்க அப்படின்னா அது எதுவுமே வந்து நம்பாதீங்க. நான் எதுவுமே வந்து பண்ணுறது வந்து கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் மூணு புத்தகம் வந்து பங்குச்சந்தைக்காக, ஆறாவது புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆசான் பாகம் ஒன்று வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பற்றி அடிப்படை எல்லாமே ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். நான் ஜீரோவில் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் படித்து முடிங்க, எல்லாமே தெரிஞ்சிடும். பாகம் இரண்டு படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குமோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுத்துருப்பேன். பாகம் மூணு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் நம்ம ஸ்டாக்கில் வந்து trade பண்ணியிருக்கேன் இல்லையா, லாஸ் வந்து பெருசாக வந்து நான் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ட்ரேடிங்கை பற்றி ப்ராப்பராக வந்து கற்றுக்கிறதுக்கு ஆசான் பாகம் மூணு வந்து நீங்கள் படிக்கலாம். அது மட்டுமே இல்லாமல் சுய முன்னேற்ற புத்தகங்கள் நிறையா வந்து படிங்க. நிச்சயமாக நம்மளே மேம்படுத்திக்காம நம்ம வந்து மேலே வந்து போக முடியாது. சில பேர் நம்ம பணம் மட்டும் சம்பாரிச்சுன்னு நினைப்பாங்க, பணம் மட்டும் சம்பாரிச்சு எதுவுமே பண்ண முடியாது. நம்மளும் கொஞ்சம் வளர்ச்சி அடையணும் இல்லையா, மேம்படணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, ஓகே, நிறையா வந்து பேசியாச்சு இன்னைக்கு. இப்போ வேகமாக வந்து பார்த்துடலாங்க. ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த இடத்துல எங்கேயாச்சும் ப்ரீவியஸ் ஹை இருக்குதா நடுவில்? ஓகே, இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளிங்க இருக்குது?
வெறும் முப்பது புள்ளி தான். ஓகே, அப்போனா ப்ரீவியஸ் ஹையுமே வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுங்க. அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் முக்கியமான பாயிண்ட்டு இன்றைக்கி நல்லா வந்து போச்சுங்க. சென்செக்ஸ் நிஃப்டி ஆப்ஷன் ட்ரேடிங் நீங்கள் ப்ராப்பராக trade வந்து பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக ப்ராஃபிட் வந்து பெருசாகவே வந்து பண்ண முடியும். ஆனால் கரெக்டாக ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு வந்து பண்ணணுங்க. நிறைய பேர் வந்து சரியாக வந்து பண்ணுறதே கிடையாது. ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியை விட சென்செக்ஸுக்கு நல்ல ஒரு ப்ரீவியஸ்க்கு பக்கமாகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸில் முக்கியமான பாயிண்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபதுங்க. அதே மாதிரி ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, இந்த இடத்துல தான் சரியான ட்விஸ்ட்டு வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். நிஃப்டியில் கொஞ்சமாக மேலே இருக்குது. இந்த இடத்துல நிஃப்டியும் சென்செக்ஸும் கொஞ்சம் வந்து வேறுபாடு இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக கவனமாக இந்த இடத்துல வரைஞ்சி தான் trade வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஒன் ஹவரில் மறுபடியும் போயிட்டு பார்க்குறேன், முக்கியமான பாயிண்ட் வந்து இருக்குதா அப்படின்னா இங்கே இருக்குது. நான் அவ்வளோ தூரம் வந்து விட முடியாதுங்க. ஸோ சேஃபாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு ஃபைவ் மினிட்ல சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூறு இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பது இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. நீங்கள் புக்கு வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னா நானே ஃப்ரீ கோர்ஸ் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா நான் அதுக்கு சார்ஜ்லாம் வந்து வாங்குறது கிடையாதுங்க, நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பங்குச்சந்தைனா அந்த மாதிரி க்ரீனாக ரெட்டாக அப்படி தான் இருக்க போகுது. எல்லா நாளும் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாதுங்க, அதான் உண்மை. ஓகே, இப்போ நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா சூப்பரான ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்க. அடுத்து ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இங்கே ஒன்று இருக்குது. ஓகேங்க, நாளைக்கு இந்த ஒரு பாயிண்டே எடுத்துக்கலாம். ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி பத்துங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக trade பண்ணுங்கள், சேஃபாக trade பண்ணுங்கள். பொறுமையோட கையை மட்டும் எப்போதுமே விட்டுறாதீங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.